அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சமூக சூழலில் இன்னைக்கு ஒரு பெரிய இழப்பு, இளையராஜா அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட இழப்பு என்பது ஒரு தமிழ் சமூகத்திற்கு ஏற்பட்ட இழப்பாகத்தான் இது வந்து கருதி இருக்க வேண்டும் எல்லாரும். அந்த வகையில வந்து யாரும் முன்னெடுக்காத ஒரு விஷயத்தை நமது தமிழ் முதல்வன் அவர்கள் அறிவு சமூகத்தின் வாயிலாக முன்னெடுத்திருப்பது மிகுந்த வரவேற்புக்குரியது. ஆஹ் அந்த வகையில வந்து ஆனா இது ஒரு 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 காயம், மிகப்பெரிய காயத்தை நம்ம வந்து இளையராஜா சந்திச்சிருக்கிற இளையராஜாவின் சார்பாக தமிழ் சமூகம் சந்திக்கிறது.
உங்களின் நியாயமான கோரிக்கைகள்.
ஆஹ் வழக்கறிஞர் தமயந்தி முதல்ல சொன்ன மாதிரி ஆஹ் பவதாரிணி அப்படிங்கிற ஒரு பெண் நம்ம வீட்டு சார்ந்த ஒரு அந்த முகம், அந்த தோற்றம், அந்த பேச்சு, அந்த ஆஹ் அவங்களோட இருக்கக்கூடிய அந்த பாஷைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணோட ஒரு தோற்றமாகத்தான் அந்த பெண்ணாகத்தான் நம்ம பார்க்கணும். இந்த வகையில தமிழ் சமூகத்தில் ஒரு குழந்தையாகத்தான் நம்ம பவதாரிணி வந்து பார்க்க வேண்டும். இந்த இந்த இடத்துல நம்ம நான் பதிவு பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா இது எப்படி எதிர்கொள்கிறார் என்பதுதான். இசைஞானி வந்து அதாவது மனிதன் வாழ்க்கையில இழக்கக்கூடிய இழக்கக்கூடாத ஒரு ஒரு ஆண் இழக்கக்கூடாத மூன்று விஷயங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தாய் முதலில், இரண்டாவது அந்த தாய் மாற்றாக அமையக்கூடிய மனைவிக்கு மாற்றாக அமையக்கூடிய தன்னுடைய மகள். இந்த மூன்று இழப்பையும் அவர் சந்திச்சிருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தாயை இழந்து, அதற்கு பிறகு தன் மனைவியை இழந்து, தற்போது தன் அருமை மகளையும் இழந்திருக்கிறார் அப்படின்போது இந்த சூழலை அவர் எதிர்கொண்ட விதம் தான் நமக்கு கண் முன்னால் அதுதான் நிற்கிறது. எப்படி இந்த மனிதர் எதிர்கொண்டார்? ஆனா இதையும் தாண்டி அவர் அவர் அந்த இந்த சோகங்களை எதுவுமே அவரோட படைப்பை எதுவும் தடை செய்யலை அப்படின்னு பார்க்கும்போது உண்மையிலே அவர் இசைஞானி மீதான அந்த மதிப்பு மரியாதையும் பல ஆயிரம் மடங்கு கூடுகிறது. இந்த வகையில் இளையராஜாவுக்கு ஏற்பட்ட அந்த இழப்பு என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கான இழப்பு என்பதாகத்தான் நாம் வந்து பார்க்கணும். இந்த இழப்பை வந்து நாம ஒட்டுமொத்த தமிழகமே அதை வந்து அனுசரிச்சிருக்கணும். அந்த வகையில அறிவு சமூகம் முன்னெடுத்த இந்த அஞ்சலி நிகழ்வு வந்து ரொம்ப பெருமையா இருக்குது. அதை நம்ம வந்து தொடர்ச்சியா பண்ணணும். அடுத்தடுத்து நிறைய பேர் பேச வேண்டிய இருக்கிற காரணத்தினால இந்த என்னோட அஞ்சலி உரையை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.